ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொடைக்கானல் போயிட்டுருக்கோம் பாருங்கள். கொடைக்கானல் என்ட்ரன்ஸ் தான் இது. இங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. நல்லா அழகாக இருக்குது, குட்டியாக. இங்கே சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது. நாம் இங்கே நிறுத்திட்டு டீ வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போகணும். இங்கே பாருங்கள், மேகம்லாம் ரொம்ப கிட்ட இருக்குது. அப்படியே கையில் தொடுற மாதிரி மேகங்கள்லாம் கிட்ட வருது. அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மேலே போகணும். கொடைக்கானல் மலை ஏறுறதுக்கு இதுக்கப்புறம் தான் மலை ஏறுது. இங்கே பாருங்கள், மரம்லாம் நல்லா அழகாக இருக்குது.
கம்பம் அந்த ரோடு தான்.
நிறைய மலை மேலே வீடு இருக்குது பாருங்கள். மரம்லாம் நல்லா அழகாக இருக்குது. இந்த சிலை நல்லா சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல மேலே ஏறியும் பார்க்குறதுக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், மேகம் அழகாக கிட்டே இருக்குது. இதுதான் குணா குகைக்கு போகிற வழி. இது உள்ளே தான் போயிட்டு குணா குகை பார்க்கணும் பாருங்கள். இது மேலே ஏறி நிறைய பார்க்குறாங்க. மேலே கிட்டே தெரியுது, மேகம் கிட்ட கைக்கு தொடுற மாதிரி இருக்குது. மரம் நிறைய இருக்குது. தைல மரம் எல்லாம் பெரிய பெரிய மரமாக இருக்குது. பல வருஷத்திய மரம்லாம் இங்கே அழகாக இருக்குது. நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. சூப்பராக. எவ்வளோ மக்கள் கூடியிருக்காங்க பாருங்கள். நிறைய ஜனம் அங்கே இருக்காங்க. இந்த ஏரியாவில் தான் இந்த குணா படம் இருக்குது பாருங்கள். அதை எடுத்திருக்காங்க பாருங்கள். மேலேருந்து பள்ளத்தில் உழுவாங்க பாருங்கள். அந்த அந்த சீன் இந்த அந்த படத்தில் அந்த சீன் இங்கே தான் எடுத்திருக்காங்க. பயங்கரமாக இருக்குது இந்த பள்ளம், பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. அந்த ஷூட்டிங் இங்கே தான் எடுத்திருக்கிறாங்க. கமலஹாசன் ரேகா நடிச்சிருப்பாங்க பாருங்க அந்த படம். அந்த படத்தோட சீன் இங்கே தான் எடுத்திருக்காங்க. பயங்கரமாக இருக்குது அந்த பள்ளம், மலை பள்ளம் எல்லாம். இங்கே பாருங்கள், ஒரு மரத்தோட வேர் எவ்வளோ பெருசு போயிருக்கு பாருங்கள். கிளை கிளை கிளையாக போகுது. இதில் நிறைய பேர் உட்காந்து ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்கள். செமையாக அழகாக இருக்குது இது. மேகம் அப்படியே ஒரு பத்து மணிக்கு கையில் வர தொடுற மாதிரி கிட்ட அழகாக இருக்குது மேகம்லாம். பச்சை பச்சை பச்சைன்னு இருக்குது. மூலிகை வாசனை நல்லா வருது. தைல மரம் நிறையா இருக்கிறதுனால இதுக்குள்ளே போனாலே மூலிகை வாசனை வருது.
சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த அந்த மலை பள்ளம் தான் இது. அந்த படத்தில் காட்டுவாங்க பாருங்கள், அந்த ஏரியா தான் இது. மேகம் அப்படியே வந்து கவுஞ்சிச்சு. ஜில் ஜில் நல்லா குளிர் அடிச்சிட்டு நல்லா சூப்பராக இருந்தது. குழந்தைங்களாம் நிறையா விளையாடிட்டு ஜாலியாக இருக்காங்க பாருங்கள். அழகாக இருக்குது இந்த ஏரியாவெல்லாம் பார்த்தா. நீங்களும் சான்ஸ் கிடச்சா போயிட்டு வாங்க. இங்கே பாருங்கள், வேற பிடிச்சிட்டு ஏறி மேலே போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க எல்லாம் ஃபேமிலியாக உக்காந்து உக்காந்து. வேர் கொடி கொடியாக போகுது பாருங்கள். செமையாக அழகாக இருக்குது. மரம்லாம் நல்லா வைரம் பாஞ்ச மரமாக இருக்குது எல்லாம். நாங்கள் ஒரு ரெண்டு பிளேஸ் தான் சுற்றி பார்த்தோம், நிறைய இடம் பார்க்க முடியல. நாங்கள் மொட்டை போடுறதுக்கு பழனிக்கு போகிறதுக்காக இங்கே பாருங்கள், நிறைய கார் நிற்கிது பாருங்கள். கடைலாம் நிறைய இருக்குது பாருங்கள். பசங்களுக்கு பொம்மை கடை, ஸ்வீட் கடை, கூல்ட்ரிங்க்ஸ் கடை, ஸ்வீட்லாம் பாக்ஸ் பண்ணி விற்கிது பாருங்கள். அந்த வாசப்படியில் மலை மேலே நிறைய வீடுங்க இருக்குது பாருங்கள். கிளைமேட் நல்லா சூப்பராக இருக்குது, ஜில்லுன்னு. அங்கே ஒரு ரோஜா தோட்டம் ஒன்று இருக்குது, அதுக்கும் போனோம். செம்மையாக இருந்தது. நிறைய பூ டிசைன் டிசைனாக நிறைய வெரைட்டி பூ நிறைய இருந்தது. அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் சான்ஸ் கிடைச்சா கொடைக்கானல் ஒரு டைம் போயிட்டு வந்து வாங்க. நாங்கள் கொடைக்கானல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குதிரை சவாரி பாருங்கள். அங்கேயே குத குதிரை சவாரியும் இருக்குது. அதில் நிறைய பேர் குதிரை சவாரி பண்ணுறாங்க. நல்லா ஜாலியாக இருக்குது.
இரநூறுபா வாங்குறாங்க குதிரை சவாரிக்கு. கிலோமீட்டர் கணக்கில் காசு வாங்குறாங்க. இரநூறு முந்நூறு அந்த மாதிரி வாங்குறாங்க பாருங்க. குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டுட்டு ஜாலியாக போயிட்டு வந்தோம். அதை முடிச்சுட்டு நாங்கள் பழனி கோயிலுக்கு வந்துட்டோம். பழனி மலை கோயில், முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம். குழந்தைக்கு மொட்டை போட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மலை ஏறி போய் தான் சாமி பார்த்தோம்.